ஜெய் குரு தத்தா, ஜெய் சாய்ராம். ஒரு மனிதனுக்கு குரு என்பவர் மிகவும் இன்றியமையாத ஒரு விஷயம். ஒரு நல்ல குரு அமைந்துவிட்டால் வாழ்க்கையிலே நாம் நினைத்ததை நினைத்தபடி அடைய முடியும். ஆனால் அந்த குரு அமைவது எல்லாருக்கும் ஒரு நடக்கக்கூடிய காரியம் இல்லை. எவ்வளோ தூரம் உங்களுக்கு இறை பக்தி இருக்கோ, எவ்வளோ தூரம் உங்களுக்கு இறைவன் மேலே பிரேமையும் பக்தியும் மேலிடுதோ, அதுக்கேற்ற மாதிரி குருவை அந்த இறைவன் உங்களுக்கு அனுப்பி வைப்பார். ஷிரடி சாய்பாபா ஒரு தனித்துவமான குரு. அவர் ஆதி தண்டம் போட்டு ஒவ்வொரு பக்தனுடைய வாழ்க்கையிலையும் பின்னி பிணைந்து அவர்களை நல்ல இகபர சுகத்துக்கு அழைத்து செல்கிறார். நம்ம அறக்கட்டளை மூலமாக கடந்த 25 ஆண்டுகளாக பாபாவுடைய வழிபாட்டினை குரு பூர்ணிமா தோறும் சிறப்பான முறையிலே அவருடைய காலை காக்கடார்த்தியிலிருந்து சிறப்பு அபிஷேகங்களிலிருந்து குரு பஜனை நிகழ்ச்சியிலிருந்து பாபா பல்லக்கு ஊர்வலம் இருந்து சிறப்பு அன்னதானங்களிலிருந்து பல பாபாக்கு பிரியமான விஷயங்களை நாம் ஏற்பாடு செய்து சிறந்த முறையிலே நடத்தி வருகிறோம். ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இப்போ எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் 25 வருட அனுபவங்களை போன்று பல பக்தர்களுக்கு இருக்கலாம் குருவோட அனுபவங்கள். ஏன்னா குரு வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக எல்லாருக்கும் அந்த வருஷம் வருஷம் அந்த அனுபவத்தை கொடுப்பார். உனக்கு தேவை முக்கியமாக நெஞ்சில் ஒரு உரமும் நம்பிக்கையும் அவர் மீது அசைக்க முடியாத பொறுமையும் இருந்தால் அவர் உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான நல்ல நிலைகளை காட்டி ஒரு வருடமும் உனக்கு நல்ல ஒரு விழிப்பை, ஞான விழிப்பு, விழிப்புனா தூக்கம் கிடையாது, ஞானத்தில் ஒரு விழிப்பு நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த விழிப்பு நிலையை ஏற்பட்டுவிட்டால் ஒரு ஆன்மாவாகப்பட்டது இறைவனை ஈஸியாக போய் சென்று அடையும். அந்த விழிப்பு நிலையை பாபா கண்டிப்பாக இந்த குரு பௌர்ணிமா அன்று, ஆடி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்று ஒவ்வொரு பக்தனுக்கும் அவனுடைய பக்தி நிலைக்கு ஏற்பவாறு அதை அவனுக்கு அருளி செய்கிறார். ஆனால் இந்த குரு பூர்ணிமாவை நம்ம தியான மண்டபத்திலே, சாய்நாத் தியான மண்டபம் மூலச்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில் 25ஆம் ஆண்டு அறக்கட்டளை நம் மூலமாக இந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சியை நாம் சிறப்பான முறையில் நடத்தியிருக்கிறோம். இந்த சாய்நாத் தியான மண்டபம் ஆரம்பித்து 18வது வருடம் இந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சி காலையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வளர்ந்து கொண்டு இறை அருள் பெற்று பாபா அவருடைய கடாட்சத்தை பெற்று உய்வடைந்து ஞானத்தினுடைய விளிம்பு நிலைக்கு தொற்றிருக்கிறார்கள். மேலும் மேலும் அவர்கள் பங்களிப்போடு மேலும் பல நிகழ்ச்சிகளை நாம் நடத்திருக்கிறோம். அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் குரு தத்தா, ஜெய் சாய்ராம்.